S N B property YouTube channel நேயர்களே, நாம் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் பாவை கல்லூரியிலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பயணத்தில் ஒரு ஏக்கர் நாலு சென்ட் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த சொத்து பார்த்தா நேரடி விவசாயிக்கிட்டே இருக்குதுங்க, சுத்த கரையம். இந்த டாக்குமெண்டேஷன் ஆகி ஏறத்தாழ பதினாறு ஆண்டுகள் ஆகுது. இந்த கரையம் ரெண்டாயிரத்தி பத்தில் சொத்த கரையம் பண்ணியிருக்காரு. ஒரே ஒரு கையெழுத்து தான். S N B property YouTube channel நேயர்களே, எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. ஏன்னா நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் முப்பது சென்ட் இந்த மாதிரி போடுங்க, நாங்கள் வந்து எங்கள் குடும்ப எதிர்காலத்துக்கு நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆப்ளிகேஷன் வச்சுருக்காங்க. அவங்களுக்காக நேரடி ஒளிப்பதிவு பண்ண வந்திருக்கோம். இந்த சொத்து பார்த்தா உங்களுக்கு ரீசேலுக்கு நல்லாயிருக்கும். வாங்கி சப்போஸ் நீங்கள் விற்றா கூட உங்களுக்கு ஒரு மினிமம் லாபம் கிடைக்கும். செம்மண் பூமி, ரெட் சாயிலு. உங்களோட சொத்துக்களும் விற்க முடியல அப்படின்னா தாராளமாக எங்கள் நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணலாம். அதிகப்படியாக ஒரு மாதம் விற்று கொடுத்துருவோங்க. இல்லை, இயற்கை எழில் கொஞ்சம் இடத்துல அமைஞ்சிருக்குது ப்ராப்பர்ட்டி. இந்த சொத்து வந்து உங்களுக்கு பஞ்சாயத்து ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க ப்ராப்பர்ட்டி. அதாவது உங்களுக்கு பஞ்சாயத்து ரோடு பேஸ்லேருந்து கனெக்டட் ப்ராப்பர்ட்டி. எங்கள் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் டிடிசிபி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டு பிளாட்டு நாங்கள் சேல் பண்ணுறோம். நேற்று ஒரு ரெண்டு பிளாட்டு ஒரு ரெண்டாயிரத்தி நூறு சைடு வீடு கட்டுறது வாங்கினாங்க பாவை கல்லூரி அருகில். நேரடியாக வந்து பார்த்துட்டு அப்புறம் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனாங்க. அதேமாதிரி பெரிய பெரிய textile mill, complex, cinema theatre எல்லாமே நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம். பெரும்பாலும் சினிமா தேட்டரில் நேரடியாக வந்து பார்த்து ஒரு ரெண்டு தேட்டர் விற்பனைக்கு வந்திருக்கு. நலிவடைஞ்சு போச்சு, அதனால் விற்கிறாங்க. அது லோனு கட்டி நீங்கள் ரிலீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கரெக்டாக ஒரு ஏக்கருங்க ப்ராப்பர்ட்டி. செம்மண், ரெட் சாயிலு, செம்மண் எல்லாமே பாருங்கள். இயற்கை எழில் கொஞ்சம் இடத்துல அமைஞ்சிருக்குது ப்ராப்பர்ட்டி. இதுதாங்க அந்த இடம். அருமையான செம்மண், ரத்த கலர் இருக்குது மண். நடந்து போயிட்டுருக்குறோம். சச்சதரமாக இருக்குது இடம். கரெக்டாக ஒரு ஏக்கர். இந்த சொத்து வேணுங்கிறவங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்களுக்கு அளந்து கொடுத்துருவாங்க. ஒரு ஏக்கர் நாலு சென்ட் இருக்குது. ப்ராப்பர்ட்டியில் எந்த லோனுமே கிடையாது. இந்த ஒரு ஏக்கரோட விலை என்ன அப்படிங்கிற நீங்கள் நேரடியாக ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.